நம்ம ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கலாம். எப்போவுமே தெய்வம் மட்டும் நம்ம நினைக்கிறதுக்கு வேறு லெவலில் தாறுமாறாக தப்பாக நினச்சி வைக்குது. என்னடா வாழ்க்கை இது, எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதா, இல்லை எல்லாருக்கும் இப்படி நடக்குதா, இல்லை கும்பத்துக்கு மட்டும் இப்படி கூடி கும்மி அடிக்கணும் அப்படின்னு கடவுள் முடிவு பண்ணிருச்சா? இப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளே வேடிக்கையாக நினைக்கக்கூடிய அளவுக்கு கும்பத்தோட வாழ்க்கை இப்படி தாங்க இருக்குது. கும்பராசிக்காரர்களே, கோபப்படாதீங்க, இருக்கிறத சொன்னங்க, எங்கிட்டையும் கோபப்படாதீங்க. கடவுள் உங்களுக்கு ஓர வஞ்சனை வச்சுட்டாரு அப்படிங்கிறத நீங்களும் சொல்கிறீங்க, நானும் சொல்கிறேன். ஆனால் இப்போ கடவுள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இனி வரக்கூடிய நாட்களில் 5 கிரகங்களை பலப்படுத்தி உங்களுடைய தலையெழுத்தவே மாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி என்னங்க, 100% ரகசியமான விஷயத்த சொல்லக்கூடிய வீடியோ தாங்க இது. இந்த கும்பம் போதுமான அளவு பணவரவு இருக்குதுங்க. இந்த காலகட்டத்தில் செலவுகள் அதிகரித்தாலுமே கையிருப்பு உங்களை காப்பாற்றும். நீங்கள் செலவு மட்டும் பார்த்து பக்குவமாக செஞ்சீங்க அப்படின்னா கடன் வாங்கக்கூடிய சூழல் வராது. வழக்குகளில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, சொத்து சம்மந்தப்பட்ட விஷயமோ ஏதாவது ஒரு விஷயத்துக்காக கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்ருக்கீங்களா, அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான முடிவை கொடுக்குங்க. பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு பணவரவு, பொருள் சேர்க்கை எல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டம். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுதுங்க. தெய்வீக பணிகளில் ஈடுபடுவீங்க. பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேற்ற போகிறீங்க. அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியுங்க. தந்தையின் மூலம் பணவரவுக்கு வாய்ப்பு இருக்குது. அலுவலக பணிகளில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய கும்ப ராசிக்கு உங்களுடைய அனுபவ அறிவால் பலராலும் பாராட்டப்பட போகிறீங்க. ரொம்பவே பொறுப்பான பதவிக்கு உங்களுடைய பெயர் பரிசளிக்கப்படுங்க. அதிகாரிகளும் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க. சிலருக்கு இடம் மாறுதல் கிடைக்குங்க. அடுத்தது சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய கும்பராசிக்கு வியாபாரத்தில் விற்பனை லாபம் அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. உங்களுடைய கனிவான பேச்சு, கனிவான அணுகுமுறையால் வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும், லாபம் கூடும். உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்களும் நீங்கள் சொன்ன சொல்ல கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி விற்பனையை அதிகரிப்பாங்க. அடுத்தது குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு செலவு அப்படிங்கிறது அதிகரித்தாலும் அதை சமாளிச்சுக்கக்கூடிய அளவுக்கு கையில் கையிருப்பு பணம் வச்சுருப்பீங்க. வேலைக்கு போகக்கூடிய பெண்களும் அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்குங்க. இப்போ பலன்கள் அப்படிங்கிறது சுருக்கமாக பார்த்தோம் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க அதை பொறுத்து தாங்க விரிவான பலன் சொல்ல முடியும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், புரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம், இந்த 6 நட்சத்திரங்களுடைய ஆட்சி தாங்க கும்பம். உங்கள் ராசியில் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார். அவர் கூடவே ராகு பகவான் அமர்ந்திருக்காருங்க.
அதுவே பஞ்சமஸ்தானத்தில் குரு பகவானும் அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் வெளிச்சத்தை தரக்கூடிய சூரிய பகவானும் புத்தியை தரக்கூடிய புதன் பகவானும் கூட்டணியில் அமர்ந்திருக்காங்க. குளிர்ச்சியை தரக்கூடிய சந்திர பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருக்காருங்க. அடுத்ததாக களத்திரஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவானும் கேது பகவானும் கூட்டணியில் இருக்காங்க. ஸோ கிரகங்களினுடைய அமைப்பு இப்படி இருக்குது அப்படிங்கிறத திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குடும்ப பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சுத்தமாகவே தீரப்போகுதுங்க. உறவினர்கள் மூலம் நன்மைகள் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கி உங்களுக்கு அந்யோன்யம் அதிகரிக்குங்க. பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கும். மனசில் மகிழ்ச்சி உண்டாகும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து மனசுக்கு அமைதி கிடைக்க போகுதுங்க. சிலர் பார்த்திங்கன்னா வேலை நிமித்தமாக வெளியூர் செல்ல வேண்டியிருக்கும். கடன் தொழிலில் மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய கும்பராசிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கடன் பிரச்சனைகள் தீரப்போகுதுங்க. பயணம் செய்யும் போது மட்டும் உங்களுடைய உடைமைகளை பத்திரமா பாதுகாத்துக்கோங்க. சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய கும்பராசிக்காரர்களே, வியாபாரம் சிறப்பாக நடக்கக்கூடிய காலகட்டம். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் எல்லாமே குறைய போகுது. புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்க போகிறாங்க. தொழில் ரீதியான காரியங்களில் வெற்றி இருக்குங்க. எந்த விஷயத்தையும் அதாவது எந்த சவாலையும் தைரியம் மற்றும் தன்னம்பிக்கையோடு சமாளிக்க போகிறீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மேன்மை அடைய போகிறீங்க. உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்களை அனுசரித்து அன்பாக நடந்துக்கோங்க. கடன் வாங்கி இருந்தாலும் சரி, சரியான முறையில் திருப்பி கொடுக்க ஏற்பாடு செஞ்சு கொடுங்க. அரசாங்க ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிரிகளினுடைய தொல்லைகள் அதிகமாக இருக்கும். திட்டமிட்டு எதையுமே செய்யுங்க. தேவையில்லாத பழக்க வழக்கங்களை தவிர்த்துக்கோங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே பெண்கள் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்க. கூட அதாவது கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட சீரான பலனை எதிர்பார்க்காம பார்க்கலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி பற்றின கவலை நீங்கள் வேண்டவே வேண்டாங்க. எல்லாமே நீங்கள் போகுது. பாடங்களை படிக்கிறதுல மட்டும் கொஞ்சம் வேகம் காட்டணுங்க. பாராட்டுகள் கிடைக்க பெறுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோன்னா சனி பகவானை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா சங்கடங்கள் நீங்கி முன்னோர்களினுடைய ஆசைகள் கிடைக்கும். பொது பலன்களை தொடர்ந்து நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னா இன்னும் உங்களுக்கு நிறைய விளக்கங்கள் கிடைக்குங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் பல வழிகளில் இருந்து பணம் கூடுதலாக வரப்போகுதுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து நடந்துக்கோங்க. விட்டு கொடுத்து போகிறது உங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்லதுங்க. முக்கியமாக எதிர்காலத்தில் கருத்தில் வச்சுக்கிட்டு புதிய தொழில் திட்டங்களை தீட்டி முன்னேற்ற செய்யுங்க. அந்த முயற்சி வெற்றியை கொடுக்கும். உங்களுடைய உறவுகளினோட வருகையினால் சந்தோஷம் பெறுகிறது போல செலவுகளும் அதிகரிக்குங்க. சிறப்பான பொது ஜன தொடர்பு காரணமாக உபரி வருமானம் கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் உறவுக்காரர்களோட வீண் வாக்குவாதங்கள் செய்யாமல் இருக்கிறது சிறப்புங்க. முக்கியமாக நல்ல காலமாக இருக்குது அப்படின்னாவே உங்களை தேவையில்லாத பிரச்சனைக்கு வம்பிழுப்பாங்க.
உறவுக்காரர்களாக இருக்கட்டும், இல்லை ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், பேரண்ட்ஸாக இருக்கட்டும், ஓகேங்களா? எல்லாரும் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறவங்க உதவிகரமாக தான் இருப்பாங்க. இருந்தாலுமே அவங்களுக்குள்ளேயும் சில மாற்றங்கள் ஏற்படும். பார்த்து சூதானமாக பேசி பழகுங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் வந்து பூமி மற்றும் வாகனம் வாங்கக்கூடிய யோகமான அமைப்பு காத்துக்கிட்டு இருக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய எதிரிகள் கிட்ட இருந்து விலகி இருக்கிறது நல்லது. உங்களுடைய நற்குணங்கள் எல்லார்கிட்டையும் பாராட்ட பெற்று கொடுக்குங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா இந்த நட்சத்திரத்துக்கு சுக்கிர பகவானால் நன்மைகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகங்க. நவக்கிரக வழிபாடு உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். கிரக நிலைகள் எல்லாமே சாதகமாக இருக்கிறதுனால முக்கிய இடத்துல குருவினோட பார்வை உண்டாகிறதுனால வியாபாரத்தில் ஏற்படுற நெருக்கடிகள் விலகும். சட்ட சிக்கல்கள் எல்லாமே முடிவுக்கு வருங்க. உத்தியோகத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அடுத்ததாக சதய நட்சத்திரம், கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டம். ராசிக்கு சூரியனினுடைய பார்வை உண்டாகிறதுனால வேலைகளில் பதட்டம் இருக்குங்க. யோசிக்காமல் செயல்பட்டீங்க அப்படின்னா நெருக்கடிகளுக்கு ஆளாக்க வாய்ப்பு இருக்குது. அதுவே திட்டமிட்டு நல்ல தீர ஆலோசித்து செயல்பாடுகளில் இறங்குனீங்க அப்படின்னா வெற்றி கிடைக்குங்க. சுக்கிர பகவானினுடைய சஞ்சாரமும் குருவினோட பார்வையும் உங்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வருதுங்க. சட்ட முயற்சிகள் எல்லாமே சாதகமான அமைப்பில் இருக்குது. தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்குதுங்க. மேலும் இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இனிமையான நாட்களாக இருக்க போகுது. புண்ணிய ஸ்தலங்களுக்கு யாத்திரைகள் போகிறதுனால மனமகிழ்ச்சியும் மன அமைதியும் ஏற்பட போகுதுங்க. சீரான பொருளாதார உயர்வு ஏற்பட போகுது. இதன் காரணமாகவும் மனசில் மகிழ்ச்சி பொங்கும். பொன்பொருள் சேர்க்கை இருக்குதுங்க. அபகரணங்கள், ஆடை அபகரணங்கள் வாங்கி மகிழ போகிறீங்க. விதவிதமான ஆடைகள் எல்லாமே உடுத்தி மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. குடும்பத்தாருக்கும் அவங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறதுனால குதூகலமாக இருக்க போகிறாங்க. அனுபவபூர்வமான உங்களுடைய அறிவுத்திறன் கூடுங்க. பூமி வாங்குறது, வீடு வாங்குறது, இதன் மூலம் லாபம் ஏற்படும். அதை தொடர்ந்து சிலருக்கு வீண் விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால பார்த்து செலவு பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில் அவங்களுக்கு செயல்பாடுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. மதிப்பு, மரியாதை, கௌரவம் எல்லாமே உயரப்போகுது. சோம்பேறித்தனம் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் பார்த்து சூதானமாக நடந்துக்கணுங்க. ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்குங்க. அதன் காரணமாக குடும்பமும் முன்னேற்றம் அடைய போகுது. அடுத்தது புரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்குங்க. நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்க போகுது. உங்களோட பண்பின் காரணமாக நட்பு அன்பு கிடைக்குங்க. மனசளவில் தெய்வீக சிந்தனை மேலோங்குங்க. மனசில் நினச்சபடியே சாதிக்கக்கூடிய திறன் அதிகரிக்கும். நல்ல ஆரோக்கியம் ஏற்படும். அழகான எழில் நிறைந்த வீடு கிடைக்குங்க.
சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில் குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக குடும்பத்தில் இருக்கவங்க அனுசரித்து நடந்துக்கோங்க. கடன் கொடுத்தவர்கள் கண்டிப்போடு நடந்து கொள்வாங்க. தொழிலில் ஏற்படக்கூடிய லாபம் அப்படிங்கிறது பண வருவாயை அதிகரிக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்தபடியே வங்கி கடன்கள் கிடைக்கும். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள், குடும்பத்தார் ஆகியவர்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு வந்து மனசில் வந்து மகிழ்ச்சியை கொடுக்க போகுதுங்க. மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடைய போகுதுங்க. அதிக உழைப்பு தேவைப்படுதுங்க. உழைப்புக்கேற்ற வெற்றி இருக்குது. மேலும் உங்களுடைய நட்சத்திரநாதனும் குருவினோட பார்வையும் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு வந்த மாதிரி உங்கள் வாழ்க்கை மாறப்போகுது. வியாபாரம் விருத்தியாகுங்க. பணிபுரிகிற இடங்கள்ல நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்க போகுது.
கும்பராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு வாழ்க்கையில் உங்களை வெற்றி அடைய வைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தாங்க போடுறோம். கண்டிப்பாக உங்களுடைய கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை நாங்கள் தினமும் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது தாங்க நடக்கும். பஞ்சபூத தத்துவத்தில் காற்று தத்துவம்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட காற்று தத்துவத்தில் இவங்க செயல்படுறதுனால அறிவு, சிந்தனை, யோசனை எல்லாமே வேகமாக இருக்கும். ஆராய்ச்சி மனப்பான்மை கொண்டவங்க. எப்போவுமே புதுசு புதுசாக நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் இருக்கும். கூட்டத்தோடு சேர்ந்து வாழ்கிறது தான் கும்பத்துக்கு பிடிக்கும். கும்பம் அப்படின்னா என்னங்க? மனசுக்குள்ளே எதையும் வச்சுக்காம வெளிப்படையாக பேசிடுவாங்க. இந்த தப்பான சிந்தனை ஒருத்தவங்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் இதெல்லாம் துளி அளவு கூட கிடையாது. இவங்க இந்த ரகசியத்தை மறைச்சா கோடி ரூபாய் இவங்களுக்கு வந்து சன்மானம் கிடைக்கும். இவங்களுக்கு நிறைய வளர்ச்சி இருக்குன்னு தெரிஞ்சால் கூட அந்த ரகசியத்தை மறைக்க தெரியாத ஆட்கள்னா கும்பராசி தான். எப்போவுமே திடமான மனசு இருக்கும். ஓகேங்களா? கூட்டத்தோடு தான் இருப்பாங்க. கூட்டத்தை வழி நடத்துறது, தனித்துவமாக யோசிக்கக்கூடியவங்க. ஆன்மீகம் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஈடுபாடு அதிகம். கடவுளை ரொம்ப நம்புவாங்க. யோகா, தியானம், தத்துவம் இது எல்லாமே இவங்களுக்கு வந்து இன்னும் சிறப்பை தரக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன் இவங்க வந்து யோகா பண்ணணும், தியானம் பண்ணணும் அப்படின்னா இவங்க வந்து காற்று தத்துவத்தை சேர்ந்தவங்க. சிந்தனை அப்படிங்கிறது மாறிக்கிட்டே இருக்குங்க. இப்போ ஜலராசி நம்ம வந்து எப்படி சொல்லுவோம், அதாவது நீர் தத்துவத்தை சேர்ந்தவங்களை எல்லாத்தையும் நம்ம எப்படி சொல்லுவோம்னா அதே மாதிரி தான் காற்று தத்துவத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க பொருத்தமான தெய்வம்னு கேட்டிங்கன்னா சிவபெருமானை சொல்லுவேங்க, விஷ்ணு பகவானை சொல்லலாம், அனுமனை சொல்லலாம், சனி பகவானை சொல்லலாம். ஒழுக்கத்துக்கும் பொறுமைக்கும் நேர்மைக்கும் சனி பகவானுக்கு நிகரானவங்க.
அனுமனை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா வலிமையானவங்க, துணிவானவங்க, நம்பிக்கை கொண்டவங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே கும்பராசிக்காரர்களுக்கு சிந்தனையோடு சேர்க்கக்கூடிய அமைப்புங்க. விஷ்ணு பகவான் யாரு? காக்கும் கடவுள். உலகத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய சமநிலை, எல்லா பரிவாக இருப்பாங்க. இது சமூக மனப்பான்மையோட ஒத்து போகிறதுனால விஷ்ணு பகவானை இவங்களுக்கு சொல்லலாங்க. இதோட சிவபெருமானை ஏன் சொல்லணும் அப்படின்னா தியானம், அறிவு, யோகம், தத்துவம் இது எல்லாமே இவங்களுக்கு வந்து சிவபெருமான் கூட பொருத்தமாகக்கூடிய அமைப்பு. ஸோ இந்த 4 தெய்வங்களினுடைய குணாதிசயங்களை கொண்ட கும்பராசி அப்படின்னா வாழ்க்கையில் பெரும் பங்கு செமையாக நல்லா வாழ்ந்திருப்பாங்களே அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன் அப்படின்னா தெய்வங்களினுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது மனுஷ மக்களாகிய இந்த கலியுகத்தில் போராடி தான் வாழணும். அர்த்தம் கொடுக்கக்கூடிய வகையில் ஒவ்வொரு தெய்வமும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. சொல்லப்போனால் தெய்வங்கள் வந்து வரம் கொடுத்து நிறைய இடங்கள்ல மாட்டிக்கிட்டு முழிச்சிருக்காங்க. இப்போ நம்ம எல்லாருக்கும் வரக்கூடிய சிந்தனை என்னென்னா தெய்வங்களுக்கே அந்த நிலைமை, அப்போ நமக்கு என்னப்பா தலைவிதியா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அப்படி தாங்க வாழ்ந்துட்டு போவோம். அப்படி கிடையாதுங்க. சிரமங்கள் வரும், நெருக்கடிகள் வரும், சூழ்ச்சிகள் நடக்கும், ஒன்றும் பண்ண முடியாத ஒரு நிலை இருந்தாலும் நீ பொறுமையாக நீதியை நிலைநாட்டி வாழ்ந்துட்ட அப்படின்னா அது தன்னால் சரியாகுங்க. ஏதாவது ஒரு வகையில் யார் மூலமாவது தெய்வ அனுகிரகத்தினால நீ நல்லா இருப்ப அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு அமைப்பு தாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா இப்போது அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா இலங்கைக்கு போய் ராவணனுடைய அமைப்பு இலங்கைக்கு போய் சீதா தேவியை பார்க்க முடிஞ்சதா? இப்போ ராமபிரான் நினச்சிருந்தா அது முடிஞ்சிருக்கும். ஆனால் அவர் வந்துட்டு இதில் வந்து மனித பிறவி. ஸோ மனுஷனாக பிறந்தால் எந்தெந்த விஷயங்கள் எப்படி எப்படி கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி நடைமுறைகளை கடைபிடிச்சு நல்ல நேர்மையான முறையில் போராடி தன்னோட மனைவியை மீட்டெடுக்கிறது தாங்க இந்த தெய்வங்கள் நமக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எந்த ஒரு இடத்துலையும் நீதி நேர்மை தவறாமல் வாழ்ந்துட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காதுங்க. நேர்மையான முறையில் போராடி எடுக்கிறது தான் வாழ்க்கையோட வெற்றி அப்படின்னு தாங்க. ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்கும். பெரியவங்க சொல்லி வச்சதும் சரிங்க, தெய்வ அனுகூலமும் சரி. ஒரு சிலர் பேசுவாங்க, அட என்னம்மா நீ பாட்டுக்கு பாசிட்டிவாக பேசுகிற, ஆனால் என்னதான் நடக்குது, ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு. ஜோதிடம்னா என்னங்க? ஜோதி அப்படின்னா என்னங்க? வெளிச்சம், அது தீபம். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அறியாமை அப்படிங்கிற இருளை போக்கி ஜோதிடம் தெய்வ அனுகூலத்தை நீங்கள் எப்படி பெற முடியும், இப்போ உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன கஷ்டங்கள் இருக்குது, அது எப்படி நீங்கள் மாற்ற முடியும், இப்போ எந்த கிரகங்களினுடைய அமைப்பு எந்த இடத்துல இருக்குது, உங்களுடைய ஜாதக கட்டத்தோட அமைப்பின் காரணமாக எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்றங்கள் வரும், இல்லை தாக்கங்கள் ஏதாவது இருக்கா? அதிலிருந்து தப்பிச்சுக்க முடியுமா? உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள் என்ன, கோவில்கள் என்ன, இதெல்லாம் தாங்க ஜோதிடம். ஓகேங்களா? இதையெல்லாம் விட்டுட்டு நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி பேசிகிட்டு இருக்கேன்னா அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்குங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. அது என்னமா உறவு, யாராலமா எங்களுக்கு என்னமா நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உறவு அப்படிங்கிறது ஒரு கிரகத்தினுடைய அமைப்புங்க. யார் தெரியுங்களா? காலபுருஷ சக்கரத்தில் இரண்டாவது ராசிக்கு உரியவனான அதிபதி சுக்கிர பகவான். அவங்களோட குருன்னு சொல்லக்கூடிய இவருங்க காலபுருஷ சக்கரத்தில் நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய சந்திர பகவானினுடைய வீடு, குரு பகவானினுடைய ஆதிக்கம் கொண்ட வீடுக்கு போகிறாருங்க. புரியுதுங்களா? இப்போ உங்களுக்கான பலன்கள் எப்படி அமையும்னா, சுக்கிர பகவானினுடைய குணாதிசயங்கள், அதோட மட்டும் இல்லாமல் சுக்கிர பகவானினுடைய குணாதிசயங்கள் இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் கிடைக்குங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு, ஸோ ஒரு இடத்துல உங்களுடைய ஜாதகம் ஏதாவது கிரகங்கள்னால உங்களுக்கு மாற்றம் இருக்கா அப்படின்னா, இவரோட பார்வை படுறதுனால உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் வந்துட்டு நடக்க போகுதுங்க. ஒரு 100க்கு 95% நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது தாங்க நடக்கும், கண்டிப்பாக நடக்குங்க. மீதி அந்த 5% உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் அந்த கிரக நிலையை பொறுத்து வருங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் பலிக்கும் அப்படிங்கிறத நம்பிக்கையோட தெய்வத்துக்கிட்ட நீங்கள் முழு மனசோட வேண்டும் போது பிரபஞ்சம் நீங்கள் கேட்டதை கொடுக்குங்க. நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சி பாருங்கள், நல்லா தான் இருப்பீங்க. நம்ம என்ன எப்படி இருக்கணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி தாங்க. கண்டிப்பாக எந்த விஷயமும் உங்களுக்கு வந்து கிடைக்காம போகாது. வீடு வாங்க போகிறீங்க, அதிர்ஷ்டம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டேன். அது என்னன்னு சொல்லணும் இல்லையா? கிரகம்னு சொல்கிறேங்க. கும்பராசி லக்னக்காரர்களுக்கு, கும்பராசி கும்ப லக்னக்காரர்களுக்கு ராசியை 6ஆம் இடத்துல அமர்றாருங்க சுக்கிரன். சுக்கிரன் அப்படிங்கிறது உங்களுக்கு நாளுக்குரியவர், சுகத்தை பாக்கியத்தை தரக்கூடியவர். 9 நவக்கிரகங்களில் யோகத்தை தரக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். 6ல் சுக்கிர பகவான் மறைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் பயப்படவே தேவையில்லை. வீடு, வண்டி, வாகனம் வாங்குறதுக்கான கடன்கள் கூட கிடைக்குங்க, பணம் கிடைக்கும். இல்லை ஏதாவது ஒரு வகையில் அதை வாங்கியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலையில் கடன் அமைப்பாவது கிடைக்குங்க. அதே மாதிரி நாளுக்குரியவனாக இருக்கிறதுனால வங்கியில் கடனுக்கு முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா கடன் கிடைக்கும். எதுவும் வேண்டாம், அதாவது ஒருத்தங்கிட்ட வந்து கந்து வெட்டிக்கு வாங்கி நம்ம அவஸ்தைப்படுற விட ஒரு லீகலாக ஒரு பேங்க்கில் நம்ம வந்து லோன் அப்ளை பண்ணியிருக்கோம், தொழில் ரீதியாக ஒரு விஷயம் செஞ்சுருக்கோம் அப்படின்னா வீடு கட்டிடலாம், இல்லை சம்பளத்தை வாங்கி கட்டிடலாம், நம்மளுக்கு வரக்கூடிய வருமானத்தை வச்சு கட்டிடலான்னு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா தாராளமாக பண்ணுங்கள். வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்குது. வீடு கட்டுறது, வாங்குறது, இந்த மாதிரியான எண்ணங்கள் இப்போ தோணும். இது நாள் வரைக்கும் இல்லை பயந்துகிட்டே இருந்தீங்களா, இப்போ அதுக்கு ஒரு தெம்பு வருங்க. இந்த முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கும். உங்களுடைய சுகத்தை வலுப்படுத்துறதுக்கான அம்சங்கள் இப்போ கிடைக்குங்க. விவசாயம் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே உங்களுடைய எண்ணங்கள் இப்போ பலிக்குங்க.
மருத்துவத்துறையில் இருக்கவங்களுக்கு எல்லாம் வாய்ப்புகள் கிடைக்கும். கும்பராசி மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். கும்பராசி பெற்றோராக இருக்கீங்க அப்படின்னா குழந்தைகளை படிக்க வைக்க நினைக்கிறீங்கன்னா தாராளமாக படிக்க சொல்லுங்கள். உங்களுடைய அமைப்பு அவங்களுக்கு ஓகே ஆகுங்க, அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். மருத்துவத்துறையில் நுழைவதற்கு வாய்ப்புகள் அமையும். தொட்டது எல்லாமே தொடங்கக்கூடிய காலகட்டம். இது நாள் வரைக்கும் என்ன கஷ்டம் வேணால் பண்ணிட்டுருங்க, என்ன முயற்சி வேணால் பண்ணி பாருங்க, எதுவுமே பலிக்காமல் கூட போயிருக்கும். ஆனால் இனி முயற்சி பண்ணுங்க, ஏற்றம் மாற்றம் உண்டுங்க. நீங்கள் தொட்டது எல்லாமே ஜெயிக்கக்கூடியது, பொன்னா மாறும்னு சொல்லிட்ட யோகம். அதே போல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் அக்கறை எடுத்துக்கோங்க. இதை நான் குறிப்பிட்டு சொல்கிறேங்க. நம்ம எல்லோருடைய எண்ணமும் வீடு கட்டணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், பொருளாதாரம் சிறப்பாக இருக்கணும்னு யோசிக்கிறோமே தவிர்த்து நம்முடைய ஆரோக்கியம் ரீதியாக நம்ம தெய்வத்துக்கிட்ட வேண்டுதலை வைக்கிறது இல்லை. ஆனால் தயவு செஞ்சு கும்பராசியில் இருக்கக்கூடியவங்க ஆரோக்கியத்தில் ரொம்ப அக்கறை எடுத்துக்கணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகள் நீங்கள் போகுது. எதிரிகள் எல்லாம் யாருன்னே தெரியாமல் நிறைய சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இப்போது அந்த எதிரிகள் தெரியாமல் இருந்துச்சு இல்லையா, எதிரிகள் இல்லாமல் போயிடுவாங்க. பணம் சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே பரிபூர்ணமாக நீங்கள் போகுதுங்க. எதிரிகள் யாருன்னு நீங்கள் கண்டுபிடிச்சி அவங்கள ஓட ஓட விரட்டிடுவீங்க. கோர்ட்டு கேஸு வழக்குகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு சாதகமான முடிவுகள் வரும். வேலை இல்லாத கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல வேலைகள் கிடைக்குங்க. அதே மாதிரி பாக்கியாதிபதி 6ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால நல்ல வேலை தொழில் அமையும். வேலையில் இருந்து வந்த அழுத்தங்கள் அனைத்துமே பரிபூர்ணமாக நீங்க போகுது. சுபகாரியங்கள் அடுத்தடுத்து வீட்டில் நடக்க போகுதுங்க. குருவினோட ஆசீர்வாதத்தினால உங்களுக்கு.